அவார்டை பெற்றார்கள். எங்கள் வீட்டு பிள்ளைக்கெல்லாம் பிலிம் ஃபேர் அவார்டு கிடைச்சது. ரிக்ஷாக்காரன்கள்லாம் பிலிம் ஃபேர் அவார்டு கிடைச்சது. ஆகையால் ஒவ்வொரு சமூகத்துல வாழக்கூடிய மக்களின் இயல்பு வாழ்க்கையை எப்படியெல்லாம் தத்துவமாக சொல்ல வேண்டும் என்று அவருடைய திரைப்பட வாயிலாக நடித்து காட்டினார் புரட்சி தலைவர் அவர்கள். எங்களுடைய மீனவ சமுதாயத்தை தோலுறுத்தி காட்டினார் படகோட்டி என்ற திரைப்படத்தின் வாயிலாக. விவசாயிகளின் வாழ்க்கையை விவரித்து காட்டுவதற்காக விவசாயி என்ற படத்தை நடித்தார்கள். தொழிலாளியின் வாழ்க்கை வரலாறு எப்படி இருக்கும், இந்த சமூகத்தில் தொழிலாளி எப்படி கஷ்டப்படுகிறார் என்பதற்காக தொழிலாளி படத்தை நடத்தி கொடுத்தார்கள். இப்படி ஒவ்வொரு வாழ்க்கையும் உயர்த்தி காட்டியவர்கள். அதே போல நம்முடைய நகர்ப்புறங்கள் எல்லாம் ரிக்ஷா தொழிலை நடத்தக்கூடிய ரிக்ஷாக்காரர்கள், ரிக்ஷா தொழிலாளிகள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அவர்களுடைய வாழ்வை மேம்படுத்துகிறார்கள் என்று ரிக்ஷா படத்தின் வாயிலாக இந்த சமூகத்திற்கு அவர்களுடைய வாழ்வை வெளிப்படுத்தி காட்டினார்கள். அதோடு நின்று விட்டதா? இல்லை. டாக்டர் புரட்சி தலைவர் அவர்கள் சினிமா துறையின் மூலம் ஈண்டெடுத்த படத்தை இந்த சமூகத்திற்காக எவ்வளவோ அர்ப்பணிப்புகளை கொடுத்தார்கள். நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களால் ஈர்க்கப்பட்டு தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார்கள். அப்பொழுது திமுகவில் இணைத்துக் கொள்ளும் பொழுது அந்த இயக்கத்திற்காக எவ்வளவோ எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த இயக்கங்கள் முன்னேறுவதற்காக எத்தனையோ வகையில் அவர் உழைத்து கொடுத்தார்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்களின் மறைவிற்கு பிறகு அங்கு ஒரு சூழ்ச்சி படலம் நடக்கு. அந்த சூழ்ச்சி படலத்திலே டாக்டர் புரட்சி தலைவர் அவர்கள் 1969 திமுகவில் பொருளாளராக இருந்த பொழுது அவரை கணக்கு கேட்டார். நம்ம அந்த கருணாநிதியை கணக்கு கேட்டதற்காக 1972 அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார்கள். அங்குதான் சாதனையும் சரித்திரங்களும் மலரப் போகிறது இந்த தமிழகத்திற்கென்று அன்று கருணாநிதிக்கு தெரியவில்லை. 1972 தான் அவமானப்பட்டதை அவர் நினைக்காமல் அங்கேயே உட்கார்ந்து இருந்திருந்தால் தமிழகத்தில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்காது. ஆனால் அவர் அங்கே நிற்கவில்லை. இந்த ஏழை சமூகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் நாம் உதவி செய்ய வேண்டும், இந்த திமுகவை ஆட்சி செய்யும் கருணாநிதியின் நிலையை இந்த சமூகத்திற்கு அம்பலப்படுத்த வேண்டும் என்று திட்டத்தை தீட்டினார்கள். ஆகையால் 1972 நம்ம மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் கழகத்தை உருவாக்கினார்கள். அதோடு நின்று விட்டதா? இல்லை. கருணாநிதி என்ன செய்கிறார் தெரியுமா?
இனி நம்ம யாருமே கேள்வி கேட்க மாட்டார்கள். நாம தான் இந்த தமிழகத்தை ஆளக்கூடியவர்கள், நாம் நினைப்பதுதான் எல்லாம் என்று சாதுரியமாக இந்த அரசியல் ஆட்டத்தில் காய் நகர்த்தி கொண்டிருந்தார். அப்பொழுது புரட்சி தலைவர் அவர்கள் விடவில்லை. அண்ணாவின் மறைவிற்கு பிறகு திமுகவை கொள்ளை கூடாரமாக மாற்றிவிட்டார் கருணாநிதி. தட்டி கேட்க யாரும் இல்லை, தன்னை மிஞ்சும் தலைவரும் இல்லை என்ற அதிகார ஆணவத்தில் ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்த கருணாநிதிக்கு தக்க பதிலடி கொடுக்கும் வகையில் 1972 நம் புரட்சி தலைவர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் என்ற மாபெரும் கழகத்தை தொடங்கி அந்த அரசியல் சிம்மாசனத்தில் தமிழக மக்களின் வாழ்க்கைக்காக ஒரு கட்சி உருவாக்கினார் என்றால் இந்த நிதர்சன உண்மையை யாரும் மறக்கவும் மறைக்கவும் முடியாது. அதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்லுவது என்றே புரியவில்லை. புரட்சி தலைவர்கள் பொக்கிஷமான அத்தனை அத்தனை அற்புதமான திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த புரட்சி தலைவர் அவர்களை பற்றி அவதூறு பேசிய கருணாநிதி காலையில் எழுந்தால் இந்த நம் புரட்சி தலைவர் என்ன செய்ய போகிறார், நமக்கு என்ன நிலை நடக்க போகிறது நடுங்கிக் கொண்டு இருந்த காலகட்டம் தான் அது. ஆகையால் 1977 முதன்முறையாக புரட்சி தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே ஏறிய பொழுது தமிழக மக்களுக்கு எத்தனை எத்தனையோ அரிய அற்புதமான திட்டங்களை கொடுத்தார்கள். அப்படி பார்க்கும் பொழுது 1984 கொடைக்கானல்ல வந்து மகளிருக்காக அன்னை தெரசா என்ற பல்கலைக்கழகத்தை நிறுவினார்கள். 1982 ஐந்தாவது உலக தமிழ் மாநாடை நடத்தி கொடுத்தார்கள். 1980 மகளிருக்காக 30% நம்முடைய பணி ஒதுக்கீடை செய்து கொடுத்தார்கள். இத்தனை எத்தனை அரிய திட்டங்கள் இருந்த பொழுதிலும் உலகமே உற்று நோக்கி பார்க்கும் ஒரு மாபெரும் தன்னிறைவு திட்டம் என்றால் 1982 சத்துணவு தந்த சரித்திர நாயகன் திட்டம். இந்த திட்டம் எப்படி மலர்ந்தது என்றால் சாதாரணமாக மலர்ந்தில்லைங்க. ஒவ்வொரு தொண்டனும் நம்முடைய சத்துணவு சரித்திர திட்டத்தை படிக்க வேண்டிய சூழல்ல இருக்குங்க. இந்த சத்துணவு சரித்திர திட்டம் எப்படி உருவானது என்றால், தான் வறுமையிலே கஷ்டப்பட்டு ஒருவேளை சாப்பாட்டிற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ அந்த நிலை சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தை மாணவ செல்வங்களுக்கு யாரும் வரக்கூடாது என்பதற்காக தான் ஆட்சி பொறுப்பிலே அரியணையில் அமர்ந்தவுடன் இந்த ஏழை மாணவர்களுக்காக 1982 சத்துணவு திட்டத்தை கொடுத்தார்கள். இந்த திட்டம் கொடுத்ததன் வாயிலாக மாணவர்களின் கல்வி கற்றல் நிலை மிக மிக உயர்வுக்கு தள்ளப்பட்டு இந்த சமூகத்தில் கல்வி வளர்ச்சிக்கு புரட்சியை வித்திட்டவர் யார் என்றால் புரட்சி தலைவர் அவர்கள் மட்டும்தான். ஆகையால் இத்தனை இத்தனை அரிய பொக்கிஷமான திட்டங்களை நம் புரட்சி தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் புரட்சி தலைவருக்கு பிறகு நம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தமிழகத்தில் தன் வாழ்வையே அர்ப்பணித்து அவர் நாட்டு மக்களுக்காக வாழ்ந்து முடித்தார்கள். எத்தனை எத்தனை சரித்திர திட்டங்கள். ஆனால் இந்த சரித்திர திட்டங்கள் எல்லாம் இன்று நடைமுறையில இருக்கா? இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுகவினர் நடைமுறைப்படுத்துகிறாரா என்று சற்று ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். கட்சிக்காரர்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். என்ன செய்தது நம் அம்மா ஆட்சியில் கொண்டு வந்த சரித்திர திட்டங்களை இந்த திமுக மூடுவிழா ஆட்சி நடத்துகிறது. ஒரு திட்டங்கள் கூட கிடையாது. இன்னைக்கு மகளிருக்காக தாலிக்கு தங்க திட்டம் இல்லை. மகளிர் மானிய விலையில் ஸ்கூட்டி வாங்கினார்கள், அந்த திட்டம் இல்லை. இன்னைக்கு கல்வி வளர்ச்சியில பார்த்தா மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்க திட்டம் இல்லை, சைக்கிள் வழங்கும் திட்டம் இல்லை, அம்மா மினி கிளினிக் இல்லை, அம்மா உணவகம் இல்லை, அம்மா மினி வாட்டர் இல்லை. இப்படி ஒவ்வொரு திட்டங்களும் இல்லை இல்லை என்று செய்யும் திமுகவே, இந்த சமூகத்தில் இந்த நாட்டில் உன்னுடைய ஆட்சி வேணுமா? எல்லாரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்கள் கொதித்து எழும்பி இருக்கிறார்கள். ஒரு திட்டங்கள் கூட கிடையாது. இன்னைக்கு அண்மையில வந்து பொங்கல் பண்டிகை வந்ததுங்க. யாராவது ஒழுங்கா பொங்கல் செஞ்சீங்களா தாய்மார்களே? கொஞ்சம் கையை உயர்த்தி காட்டுங்கள். யாராவது நீங்கள் பொங்கலை ஒழுங்காக வைத்தீர்களா? இல்லை. அவர் பொங்கல் வைக்க நமக்கு பொருட்களை தரவில்லை, பொங்க சோறு வைப்பதற்கு கொடுத்தார்கள். பொங்கலுக்கும் பொங்க சோறுக்கும் இருக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி புரிய வேண்டியதில்லை. இன்னைக்கு பார்த்தால் நாட்டு மக்கள் வந்து இப்படி இப்படி அதாவது அடி பாதாளத்தில் தள்ளிவிட்டது. ஒரு ஆட்சி என்றால் நாட்டு மக்களுக்காக என்ன என்ன திட்டங்கள் போட வேண்டும், அந்த திட்டங்கள் எப்படி செயல்படுத்த வேண்டும், மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறதா, இதுதான் அரசின் திட்டம். ஆனால் இந்த திட்டத்துல எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் பலராமன் அண்ணன் கிட்ட கொடுத்திருந்தா கூட போதுங்க. இன்னைக்கு தொகுதி நல்ல வளர்ச்சி பெற்றிருக்காங்க. ஒரு வார்டு மெம்பருக்கு இருக்கக்கூடிய தகுதி கூட இன்னைக்கு ஆட்சி நடத்தும் ஒருவருக்கும் கிடையாது. இன்னைக்கு வார்டு மெம்பருக்கு கூட தன் ஊரிலே என்ன வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். நாட்டை நடத்தக்கூடிய இந்த முதல்வருக்கு எங்க போயிருக்குங்க எண்ணங்கள் சொல்லுங்க? மூளையும் கசிக்க வேணும், இதயத்தையும் கசிக்க வேண்டும். அப்படி கசியும் பொழுதுதான் நாட்டு மக்களுக்கான நல்ல திட்டங்கள் கொடுக்க முடியும். அவர்கள் மூளையை யோசிக்கிறது கிடையாது, இதயமும் வந்து உள்ளத்துல வந்து கருணை கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என்ன திட்டங்களை கொடுக்க முடியும்? ஆகையால் ஒவ்வொருவரும் நீங்க சிந்திக்க வேண்டிய செயலில் இருக்கீங்க. வரக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய எடப்பாடியார் ஐயா அவர்கள் எப்படி அம்மாவின் திட்டங்களை ஒவ்வொரு நாட்டு மக்களுக்கும் கிராமங்களுக்கும் கொண்டு சென்று ஒவ்வொரு வீட்டிற்கும் கொடுத்தார்களோ, அதே திட்டங்கள் 2026ல மீண்டும் ஆட்சியில் அரவணைத்த நம்மளுடைய பொதுச் செயலர் எடப்பாடி ஐயா அவர்களே, நம்மளை அமர வைத்து ஒவ்வொருவரும் நாம் அனைத்து திட்டங்களையும் பெறுவோம் பெறுவோம் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்த நல்லுள்ளங்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.